போதைப் பொருட்கள் பயன்படுத்திய வழக்கில் நடிகர்கள் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கில் தங்களுக்கு ஜாமீன் கோரி இருவரும் சென்னை போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து இருவரும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனுக்கள் மீதான விசாரணை நீதிபதி எம் நிர்மல்குமார் முன்னிலையில் நேற்று முன்தினம் விசாரணைக்கு வந்தது. அப்போது நடிகர் ஸ்ரீகாந்த் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் ஜான் சத்யன், நடிகர் கிருஷ்ணா தரப்பில் வழக்கறிஞர் இன்ஃபன்ட் தினேஷ் ஆகியோர் ஆஜராகி தங்களது மனுதாரர்களிடமிருந்து எந்த போதைப் பொருளும் கைப்பற்றப்படவில்லை, மருத்துவ பரிசோதனையிலும் போதைப்பொருள் பயன்படுத்தியது நிரூபிக்கப்படவில்லை என்பதால் இருவருக்கும் ஜாமீன் வழங்க வேண்டும் என்று வாதிட்டார். அரசு தரப்பில் ஆஜரான குற்றவியல் வழக்கறிஞர் ஆர் வினோத் ராஜா ஜாமீன் வழங்க ஆட்சேபணம் தெரிவித்தார். இந்நிலையில் இந்த வழக்கில் நடிகர்கள் ஸ்ரீகாந்த் மற்றும் கிருஷ்ணா ஆகியோருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்க நீதிபதி எம் நிர்மல்குமார் நேற்று உத்தரவிட்டார். அவர் பிறப்பித்திருக்கும் உத்தரவில் இருவரும் தலா பத்தாயிரம் ரூபாய்க்கான சொந்த ஜாமீன் பிணையும் அதே தொகைக்கான இருநபர் ஜாமீன் உத்தரவாதமும் அளித்து ஜாமீன் பெற்றுக் கொள்ளலாம். மறு உத்தரவு பிறப்பிக்கும் வரை இருவரும் தினமும் நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் விசாரணை அதிகாரி முன்னிலையில் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும் என்று நிபந்தனை விதித்துள்ளார். இந்நிலையில் டெல்லியில் உள்ள மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவுக்கு கடிதம் ஒன்று சென்றிருக்கிறது. அதில் எப்படி tamilcinema நட்சத்திரங்கள் கொண்டாடும் பார்ட்டி மூலம் போதை வஸ்துக்கள் வருகிறது, அவை எவ்வாறு சிலருக்கு உதவுகிறது, அரசியல் ரீதியாக அது எவ்வாறு பலனை கொடுக்கிறது என மூத்த சினிமா தயாரிப்பாளர் பல்வேறு ஆதாரங்களுடன் கடிதம் எழுதி இருக்கிறாரா. இதன் மூலம் கிருஷ்ணா மற்றும் ஸ்ரீகாந்தை தொடர்ந்து ஒரு கூட்டமே சிக்கும் என அடித்துக் கூறுகின்றனர் விவரமறிந்தவர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.